அதாவது மனுஷங்க பண்ணுற தவறுகளுக்கு, குற்றங்களுக்கு காரணம் மனுஷங்க இல்லை, மனுஷங்க சாப்பிட்ற உணவு தான் காரணம் அப்படிங்கிறத நாம் கண்டுபிடிச்சிருக்கோம். மனுஷங்க சாப்பிட்ற உணவு தான் மனுஷங்களோட நாம் வெற்றின்னு நினச்சிட்டு இருக்கோம்ல. இந்த இயந்திர அறிவியல் உலகில் நாம் நிலவுக்கு போயிட்டோம், அதுக்கு போயிட்டோம், விண்வெளிக்கு போயிட்டோம் அப்படின்னு நம்ம நினச்சிட்ருக்கோம். அதுக்கு மனுஷங்க தான் காரணம் அப்படின்னு நம்ம நினச்சிட்ருக்கோம். அது மாதிரி குற்றங்கள், கொலைகள், போர்கள் இதுக்கெல்லாம் மனுஷங்க தான் காரணம் அப்படின்னு நம்ம நினச்சிட்ருக்கோம். மனுஷங்க காரணம் கிடையாது, மனுஷங்க சாப்பிட்ற உணவு தான் காரணம் அப்படிங்கிறத தான் நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ வந்து ஒரு வாகனம் ஓடுது, ஒரு பைக் வந்து நம்ம ஓட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னா, பைக் ஓடுது அப்படின்னா அதுக்கு யார் காரணம்? பெட்ரோல் போட்டிருக்கோம், அதனால் வண்டி ஓடுது. அதனால் அதுக்கான எரிபொருள் தான் அந்த வண்டி இயங்குவதற்கான காரணமாக இருக்கிறது. அப்படி எரிபொருள் இல்லைன்னா வண்டியை இயக்க முடியாது. அதே போல் வெறும் உணவு, அதாவது இந்த விண்வெளி சாதனைகளுக்கெல்லாம் உணவு தான் காரணம் அப்படின்னா நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீ ஒரு காய்கறியோ கீரைகளோ கிழங்குகளையோ பழங்களையோ மட்டுமே சாப்பிட்ருந்தா அந்த விண்வெளிக்கெல்லாம் நீ போயிருக்க மாட்ட. அந்த அந்த எண்ணம்லாம் உனக்கு வந்திருக்காது. இப்போ அதுபோல் குற்றங்கள், நிறைய குற்றங்கள், கொலைகள், போர்கள்லாம் நடந்ததில்ல, அதுக்கும் இந்த உணவுகள் தான் காரணம். நம்ம சாப்பிட்ற மாமிச உணவு, தானிய உணவு, செயற்கை உணவு, குறிப்பாக உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகள், அதுதான் வந்து இந்த மனிதர்களுடைய இந்த முயற்சிகளுக்கெல்லாம் காரணம். இந்த இயந்திர அறிவியலெல்லாம் உருவாவதுக்கெல்லாம் காரணம். பிரம்மாண்டமான கடினமான வேலைகளை மனுஷங்க செய்வதற்கு என்ன காரணம் அப்படின்னா, இவங்க உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகளை சாப்பிட்டது தான் காரணமே தவிர, மனுஷங்க வந்து உப்பையே பயன்படுத்தலைன்னு வச்சுக்கோங்க. உப்பை பயன்படுத்தி உணவை சமைத்து சாப்பிடவில்லை என்று வைத்துக் கொள்ளுங்கள். உப்பையே அவங்க எடுத்துக்கலை. அப்போ மனுஷங்களால் இந்த சாதனைகள் செய்திருக்கவே முடியாது. மனுஷங்களால் இப்படி ஒரு சாதனையை செய்திருக்கவே முடியாது. இந்த மாதிரி போர்கள் நடந்ததுக்கு என்ன காரணம்? உடனே மாவீரர் அலெக்சாண்டர் அவர் போரிட்டார், அவர் வெற்றி பெற்றார், அவர் தன்னை நிரூபித்தார் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதுக்கு காரணம் அவர் இல்லை, அவர் சாப்பிட்ட உணவு தான் காரணம். அந்த உணவு தான் அவருக்குள்ள அந்த அந்த வன்முறை உணர்ச்சி ஏற்படுத்துகிறது, அந்த கொலை உணர்ச்சி ஏற்படுத்துகிறது, அந்த போர்களுக்கு அதுதான் காரணமாக இருக்கிறது. அதனால் அதை நம்ம புரிஞ்சு, உணவு தான் காரணம் நமது முயற்சிகளுக்கு. உணவை மாற்றிவிட்டால் நம்மளால் முயற்சி பண்ண முடியாது, நம்மளால் வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழவே முடியாது. அதாவது உப்பே நம்ம பயன்படுத்திக்கலைன்னா, பயன்படுத்தி நம்ம வந்து உணவை சமைச்சு சாப்பிட்றோம். அது மாதிரி தானிய உணவுகளை சமைச்சு, அரிசி, கேழ்வரகு, கோதுமை இது போன்ற உணவுகளை சமைச்சு சாப்பிட்றோம். இதெல்லாம் அது மாதிரி வந்து மாமிசம்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ இந்த உணவுகள் தான், இந்த செயற்கை உணவுகள் தான், சமைத்து சாப்பிடுகிற இந்த செயற்கை உணவு. அதாவது உணவை சமைச்சிட்டாலே அது ஊக்க மருந்தாயிடும், அது மருந்தாக மாறிவிடும். உணவு வந்து பச்சையாக இருக்கிற வரைக்கும் தான் அது உணவு, சமைத்து விட்டால் அது மருந்து.
இப்போ லேகியம்லாம் கிண்டுறாங்க, லேகியம் அது மருந்தாக மாறிவிடுகிறது. பச்சையாக இருக்கிற பொருளை தான் ஒன்றா போட்டு கிண்டி லேகியமாக மாற்றி நல்லா சமைச்சி அது லேகியமாக மாறிடுது. அது மாதிரி தான் நாம் சாப்பிட்ற உணவு என்பது உணவல்ல, அது மருந்து. அப்போ நாம் இந்த இவ்வளோ சாதனைகள் செய்வதற்கு ஊக்க மருந்து இதெல்லாம். நாம் சாப்பிட்ற உணவு என்பது உணவு அல்ல, அது ஏன்னா மருந்து. ஏன்னா சமைச்சிட்டோம், சமைச்ச பிறகு அது ஒன்று இன்னொன்றாக மாறிவிடும். இயற்கையில் ஒரு பொருள் வந்து அழிவதில்லை, ஒன்று இன்னொன்றாக மாறிவிடும் அப்படிங்கிறனால அப்போ சமைக்கும்போது அதை சூடுபடுத்தும் பொழுது, அதை வெப்பப்படுத்தும் பொழுது, அதில் உப்பு போட்டு இதெல்லாம் உப்பு போட்டு சமைக்கும் பொழுது அது மருந்தாக மாறிவிடுகிறது, ஊக்க மருந்தாக மாறிவிடுகிறது. அந்த ஊக்க மருந்து தான் நாம் வந்து இவ்வளோ செயல்கள் செய்வதற்கு காரணம், மிகப்பெரிய செயல்களை செய்வதற்கு காரணமாக இருக்கிறது. விண்வெளிக்கு போகிறது, விண்வெளிக்கு போனதுக்கும் அப்புறம் வந்து விண்வெளிக்கு போனது, நிலவில் போய் இறங்குனதாக சொல்கிறாங்களோ, அதெல்லாம் உண்மை, அதில் உண்மை இல்லைங்கிறது தான் உண்மை. அது மாதிரி விண்வெளி ஆராய்ச்சி, அப்புறம் வந்து பெரிய கட்டிடங்களை கட்டுறது, விமானத்தில் பயணிப்பது, கப்பலில் போகிறது, இப்படி எல்லா, அப்புறம் போர்கள் நடைபெற்றதுக்கு காரணம், அணுகுண்டு வெடித்ததுக்கு காரணம், அணு உலை வெடித்ததுக்கு காரணம், எல்லாத்துக்குமே இந்த உணவு தான் காரணம், இந்த ஊக்க மருந்து தான் காரணம். அப்போ மனுஷங்க காரணம் கிடையாது, மனுஷங்க காரணம் கிடையாது, அந்த உணவு தான் காரணம். அப்போ இது எப்படி அப்போ அந்த உணவை சாப்பிட்டு தான் அந்த உணவை சாப்பிடல, வெறுமனே காய்கறிகள், பச்சை காய்கறிகள், பழங்களை சாப்பிட்டா அவங்களால அதை செய்ய முடியாது. நீ வேக வச்சு கூட சாப்பிடு, உப்பு சேர்க்காம நீ வேக வச்சு சாப்பிட்டா கூட உன்னால் அதை சாதிக்க முடியாது. உப்பு சேர்க்கப்பட வேண்டும், உப்பு சேர்க்கப்பட வேண்டும். அப்போது உப்பு சேர்த்து அதை நீ சாப்பிட்டதுனால தான் நீ இவ்வளோ சாதனைகள் நீ நினச்சிட்ருக்கல, இதெல்லாம் பண்ணது காரணம் அதுதான். அப்போ இது மனுஷங்களோட வெற்றியா அப்படின்னா, இப்போ ஒருத்தர் ஒலிம்பிக் போட்டியில் வந்து ஊக்க மருந்து பயன்படுத்தி ஒரு பதக்கத்தை பெற்றார் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க? அந்த பதக்கத்தை பிடுங்குவாங்களா மாட்டாங்களா? ஒலிம்பிக் போட்டியில் ஒருத்தர் கோல்டு மெடல் வாங்குறாரு. அப்போ அவர் வந்து ஊக்க மருந்து சோதனையில் மாட்டிக்கிறார். இவர் வந்து ஊக்க மருந்து பயன்படுத்தி தான் அவர் அந்த தங்க பதக்கத்தை வென்றார் அப்படிங்கும்போது என்ன பண்ணுறாங்க? அந்த தங்க பதக்கத்தை பிடுங்குறாங்களா இல்லையா? பிடுங்கிடுறாங்க. அவர் வாங்கிய தங்க பதக்கம் கேன்சல் செய்யப்படுகிறது அப்படின்னு. அதே மாதிரி தான் அப்போ மனுஷங்களோட வெற்றிக்கு இந்த ஊக்க மருந்து தான் காரணம். ஏன்னா மனித உணவுன்னா என்ன? காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், உப்பு சேர்த்து சாப்பிடக்கூடாது, அதுதான் மனித உணவுகள். மாமிசம் சாப்பிடக்கூடாது, தானியங்கள் சாப்பிடக்கூடாது. அப்படி இருக்கும்போது மனித உணவு என்பது அதுதான். அப்படி இருக்கும்போது மனுஷங்க வந்து எதெல்லாம் சாப்பிடக்கூடாதோ அதெல்லாம் சாப்பிட்டு தான் இந்த வெற்றியை பெற்றார்கள். இவ்வளோ வெற்றின்னு நினச்சிட்டு இருக்காங்களே, இவ்வளோ சாதனைகள் நினச்சிட்டு இருக்காங்களே, விண்வெளிக்கு போனது, வாகனம், பேருந்து, வாகனம், விமானம், கப்பல், பெரிய அடுக்குமாடி குடியிருப்பு, மின்சாரம், தொழிற்சாலைகள், இந்த இவ்வளோ சாதனைகளுக்கும் என்ன காரணம்? எது காரணம்? உப்பு கலந்து சமைச்சு சாப்பிட்டா உணவுகள்.
அதுதான் வந்து அதுலேயும் குறிப்பாக தானிய உணவுகள், அப்புறம் வந்து மாமிச உணவுகள், மீன் உணவுகள், முட்டை உணவுகள், இந்த உணவுகள் தான் அவர்கள் வெற்றி பெற்றதுக்கே, இந்த வெற்றின்னு நினச்சாங்களே இந்த முன்னேற்றத்தை அடைந்ததற்கே காரணம். இது ஒரு ஊக்க மருந்து சாப்பிட்ருக்காங்க. அந்த உப்பு கலந்து சமைச்சிட்டாலே அது உணவருடைய மருந்து, சமைத்து விட்டாலே அது மருந்தாக மாறிவிடுகிறது. அப்படின்னா ஊக்க மருந்தாக மாறிவிடுகிறது. நம்ம இந்த உலகத்தில் வாழ்வதற்கு, இயந்திர அறிவியல் உலகில் வாழ்வதற்கு தேவையான அளவுக்கு அதிகமான வலிமை, ஒரு வன்முறை உணர்ச்சி, அதெல்லாம் இந்த உணவுலேருந்து தான் நமக்கு கிடைக்குது. அப்படின்னா இது எப்படி மனுஷங்களோட வெற்றியாக நம்ம பார்க்க முடியும்? அது உணவின், அது அந்த உணவுக்கு கிடைத்த ஊக்க மருந்து சாப்பிட்டதுனால கிடைச்ச வெற்றி. எப்படி ஒலிம்பிக் போட்டியில் வந்து ஊக்க மருந்து சாப்பிட்டுட்டு போய் அந்த ஜெயிச்சாங்கன்னா அந்த பதக்கத்தை பிடுங்கிடுறாங்களோ, அது அவர்களுடைய வெற்றி கிடையாது. அவங்க ஊக்க மருந்து பயன்படுத்தினால தான் அவங்க வெற்றி பெற்றாங்க அப்படின்னு நம்ம அவங்கள பார்க்க ஆரம்பிச்சிடறோம். ஒருத்தர் வந்து ஜெயிக்கிறாரு, ஒரு கோல்டு மெடல் வாங்குறாரு அப்படின்னா அவரை கொண்டாடுறாங்க, நாடே பெருமையடைந்து விட்டது அப்படிங்கிறாங்க. கடைசியில் பிறகு அவர் ஊக்க மருந்து சோதனை பண்ணி அவங்க ஊக்க மருந்து சாப்பிட்டதுக்கான அறிகுறி இருக்குது, அதனால் அவங்க பெற்ற வெற்றி கிடையாது அப்படிங்கும்போது நமக்கு அது அவருடைய வெற்றி கிடையாது, அவர் ஏமாற்றிட்டார் அப்படின்னு நினைக்கிறோம். அதே மாதிரி மனுஷங்களும் அப்படி தான். மனுஷங்களும் இது மனுஷங்களோட வெற்றி கிடையாது, அந்த உணவுக்கான வெற்றி அப்படின்னு தான் நம்ம அதை பார்க்கணும். அப்போது மனுஷங்க அப்போ அந்த வெற்றியை வந்து அதனால தான் வந்து இடையில போயிடுது போலுங்க. 2040 இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயல் இழக்குதுல பதக்கத்தை ஒருத்தர்கிட்ட பிடுங்கிடுறாங்களா, நீ ஊக்க மருந்து பயன்படுத்தி தான் நீ கோல்டு மெடல் வாங்கின அப்படிங்கும்போது அவர்கிட்ட நம்ம பதக்கத்தை பிடுங்கிடுறாங்க. அதே மாதிரி தான் வந்து இந்த 2040 இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்து அப்படியே தொழிற்சாலைகள், மின்சாரம் எல்லாமே நிற்க போகுது, உற்பத்தி எல்லாமே நின்றோம். எல்லாருமே வந்து விவசாய நிலங்களை நோக்கி, சமவெளிகளை நோக்கி போக ஆரம்பிச்சிருவாங்க, விவசாயம் பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அதான் இடையிலே பிடுங்கிடுறாங்க, இது உனக்கானது கிடையாது, இது உணவின் மூலமாக நீ அடைந்த வெற்றி, இது இந்த மாதிரி உணவு சாப்பிட்டனால்தான் உனக்கு இப்படி அளவுக்கு அதிகமான வலிமை வந்ததால் தான் நீ இப்படி ஒரு வேலைகளை செய்ய முடிஞ்சது, இப்படி ஒரு கடினமான முயற்சிகளை மேற்கொள்ள முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு அந்த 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 இன்னைக்கு சாதனைன்னு நீ நினச்சல, அந்த சாதனையை உன்னால் தக்க வச்சிக்க முடியல. இன்றைக்கி நீ சாதனைன்னு நினைக்கிறது பாரு, அது எல்லாமே உன்னால் 2040க்கு அப்புறம் தக்க வச்சிக்க முடியாது, உன்னிடமிருந்து பறிக்கப்பட்டு விடும். இது இதை நீ பெருமைன்னு நினைக்கிறதுல, இந்த பெருமையெல்லாம் இன்னும் ஒரு 2040 வரைக்கும் தான், அதுக்கப்புறம் உனக்கு கிடையாது. அப்போது அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது, உணவுக்கு தான் அந்த பெருமை போய் சேருகிறது, மனுஷங்களுக்கு அந்த பெருமை இல்லை. இதெல்லாம் சாப்பிட்டாங்க, சாப்பிட்டதுனால தான் அவங்களால இதெல்லாம் செய்ய முடிஞ்சுது. இதை சாப்பிடலைன்னா மனுஷங்களால் அதை செய்ய முடிஞ்சிருக்காது. அப்படின்னா அதனுடைய அப்போ மனுஷங்களோட வெற்றிக்கான பெருமை எதை போய் சேர்கிறது? அந்த உணவுக்கு தான் போய் சேருது. நீ இதை சாப்பிட்லன்னா இதை செஞ்சுருக்க முடியாதுப்பா. நீ அதுக்காக பழங்களை சாப்பிட்டு நீ இதை செஞ்சிறேன், பழங்களையும் காய்கறிகளையும் சாப்பிட்டுட்டு உப்பு சேர்க்காம சமைத்து உப்புவே சேர்க்காம சமைத்த உணவுகளை நீ சாப்பிட்டு விட்டு பழங்களையோ காய்கறிகளையோ சாப்பிட்டு விட்டு உன்னால் விண்வெளிக்கு போயிருக்க முடியாது. ஒரு உலோகங்களை கண்டுபிடிச்சிருக்க முடியாது. உலோகத்தை கண்டுபிடிக்கிறதுக்கே காரணம் உப்பு சேர்த்து சமைச்சு சாப்பிட்டது தான் காரணம். உப்போட பயன்பாடு தான் காரணம். உப்பை மனுஷங்க பயன்படுத்தினால்தான் அவங்க அந்த உலோகங்களை கண்டுபிடிச்சாங்க. உலோகங்களை கண்டுபிடிச்சி ஆயுதங்களை கண்டுபிடிச்சாங்க, கருவிகளை கண்டுபிடிச்சாங்க, மரத்தை வெட்டினாங்க. மரத்தை வெட்டி இப்படி ஒரு உலகை உருவாக்குனாங்க. மரத்தை வெட்டினாங்க. அப்புறம் வந்து பல புதிய தொழில்களை உருவாக்குனாங்க. இப்படி ஒரு இறுதியாக இப்படி ஒரு உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்டு ஒரு 3000 வருடம் கழித்து இன்றைக்கி இப்படி இருக்கிற ஒரு உச்சக்கட்ட வளர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். அதனால் அவர் 3000 வருஷமாக உப்பை பயன்படுத்தி உணவை சமைத்து சாப்பிட்டதால் தான், குறிப்பாக தானிய உணவுகளை சமைச்சு சாப்பிட்டாங்க, மாமிச உணவை சமைச்சு சாப்பிட்டாங்க. உப்பை சேர்க்கலன்னா நம்ம இதெல்லாம் சாப்பிடவே முடியாது. அதனால் மனுஷங்களோட இந்த முன்னேற்றத்திற்கும் பெருமைக்கும் முழு முதற் காரணம் உணவு தான். உணவுன்னு சொல்லக்கூடாது, ஊக்கமருந்து. அவர்கள் சாப்பிட்ட உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவை உப்பு கலந்து சமைத்து அதை ஊக்கமருந்தாக சாப்பிட்டது தான் காரணம். அதனால் மனுஷங்களோட வெற்றிக்கான அத்தனை பெருமையும் அந்த உணவுக்கு தான் போய் சேரும்.